ஹாய் வணக்கம், நான் உங்கள் Shiva VJ. Bigg Boss Tamil season 6 நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. கப் வின் பண்ணது நம்ம அஸீம் தான். மக்கள் ஓட்டெடுப்பின் பேரில் கிட்டத்தட்ட 4 லட்சம் ஓட்டுக்கு மேலே வாங்கி அபரிமிதமான ஒரு வெற்றியை அஸீம் அடைஞ்சிருக்கிறார். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் இதில் நிறையா பேர் வந்து இது வந்து இந்த வெற்றி ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது,
அடி வாங்கினது நானு, அதனால அந்த கப்பு எனக்கு தான் சொந்தம்.
அவர் ஓட்டிங்கில் ஏதோ இது பண்ணியிருக்கிறாரு, ஓட்டுக்கு காசு கொடுத்துருக்கிறாரு. 14 வாரம் நாமினேஷன் ஆகியிருக்காரு. கிட்டத்தட்ட 14 வாரமும் 4 லட்சம் நெருங்கி அவர் ஓட்டு வாங்கியிருக்காரு. 3 லட்சம் 3 லட்சம் சம்திங் ஓட்டு வாங்கியிருக்கிறாரு. அப்போ 14 வாரம் 3 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறார், 3 லட்சம் 4 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காருன்னா எவ்வளோ காசு கொடுத்துருக்கிறார் பாருங்களேன். அப்போ எவ்வளோ தாங்க அவர் வச்சுருக்கிறார் அஸீமு. பயங்கரமாக இருக்கலாம் நினச்சி பார்த்தாலே. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஓட் கவுண்டிங் எந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் அஸீம் வந்து 56 57% இருப்பார். விக்ரமன் சார் வந்து 26 27 மேக்ஸிமம் 30 வரைக்கும் வந்திருக்கு. ஷிவின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7லேருந்து 12 வரைக்கும் வந்திருக்கிறாங்க. இதில் கடைசி வாரத்தில் தான் விக்ரமன் சார் வந்து அஸீம் அவர்களோட ஓட்டில் ஒரு பாதி கவுண்டிங்கை நெருக்கி வந்தார். அப்படி பார்க்கும்போது ஒரு மடங்கு அதிகமாக ஓட்டு வாங்கி அஸீம் வின் பண்ணியிருக்கார். ஆனால் இந்த ஓட்டு பொய் அப்படிங்கிறாங்க, அது எந்த விதத்தில் பொய் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. மக்கள் வந்து பொய்யா ஓட்டு போட்டிருக்காங்க. பொய்யா ஓட்டு போடுறது எப்படி? இதுவே வந்து அஸீம் அளவுக்கு விக்ரமன் ஓட்டு வாங்கியிருந்து விக்ரம் மாதிரி அஸீம் வந்து ஒரு 26% தான் வச்சிருக்கிறாரு அப்படின்னா விஜய் டிவி அவருக்கு தான் கொடுத்துருக்க போகிறாங்க. ஏன் மாற்றி கொடுக்கணும்? அஸீம் என்ன அவ்வளோ நெருக்கமானவரா விஜய் டிவிக்கு? இல்லை வந்து பாட் ஓட்டு அப்படின்றாங்க. பாட் ஓட்டு இது மேனுவல் ஓட்டு எதுன்னு கண்டுபிடிக்க முடியாமல் விஜய் டிவி ஒரு அவ்வளோ பெரிய நிறுவனத்தை அவ்வளோ நாள் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு இருக்கிறாங்களா? விஜய் டிவி ஒன்றும் சாதாரணமான சேனல் கிடையாதுங்க. அவங்க பயங்கரமான டெக்னாலஜி வச்சுருக்கிறாங்க. பாட் ஓட்டு எது மேனுவல் ஓட்டுன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு கிடையாது. சரியா? ஓடுனா துரத்துறவங்க, பயப்படுறவங்கள பயமுறுத்தி பார்க்குறவங்க, அழுமுஞ்சியாக இருக்கிறவங்கள அள வச்சு ரசிக்கிறவங்க, ஒரு மனுஷன் டென்ஷன் ஆவாருன்னு தெரிஞ்சு அவங்கள டென்ஷன் ஆக்கி பார்க்குறவங்க, இந்த மாதிரி மனிதர்கள் நம்மளை சுற்றி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க மத்தியில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட அஸீம் தாக்கப்பட்டார் உள்ள. உங்களில் எத்தனை பேர் வீட்டில் சாப்பிடும்போது சாப்பாட்டு தட்டு பறந்ததே இல்லை? எத்தனை பேர் வீட்டில் ரிமோட்டில் ரப்பர் பேண்ட் போடாமல் வச்சுருக்கிறீங்க? ஏன்னா ரிமோட்டை எந்த டென்ஷன் ஆனாலும் ரிமோட்டை தூக்கி போட்டு உடைக்கிறது தான் மேக்ஸிமம் எல்லா வீட்லேயும் நடக்கும். அப்புறம் எத்தனை பேர் வீட்டில் வாரத்துக்கு ஒரு செல்ஃபோனில் டிஸ்பிளே உடைப்பீங்க? எங்கள் வீட்டில் எவ்வளோ பெரிய சண்டை வந்தாலும் நாங்கள் சத்தமே போடாமல் மணிரத்னம் படத்தில் மாதிரி தான் பேசிப்போம் அப்படிங்கிறவங்க எத்தனை பேர்? எங்கள் வீட்டில் எவ்வளோ பெரிய சண்டை வந்தாலும் சரி நாங்கள் அடிச்சுக்க மாட்டோம், சத்தம் போட மாட்டோம், கண்ணியமாக மட்டுமே தான் நாங்கள் பேசுவோம் அப்படிங்கிற ஃபேமிலி எத்தனை பேர்? எங்கள் அக்கம் பக்கத்தில் யார் வீட்லேயுமே சண்டை வந்ததே கிடையாது, சண்டை போடுற சத்தம் கேட்டதும் கிடையாது, அதை நாங்கள் விட்டு கேட்டதும் கிடையாது அப்படிங்கிறவங்க எத்தனை பேர்? வீட்டில் அண்ணன் தம்பி அடிச்சுப்பாங்க, பயங்கர சத்தமாக இருக்கும், பக்கத்து வீட்டுக்காரங்க எட்டி பார்க்குற அளவுக்கு நடக்கும். சண்டை முடிஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவரில் சரி காலேஜ் போனால் சொல்லு, டக்குன்னு நானே விட்டுட்டு கிளம்புறேன், வேறு வேலை இருக்குது எனக்கு அப்படிங்கிறது எத்தனை பேர் வீட்டில் நடந்திருக்கு? நடந்திருக்கா, நடந்தது இல்லையா? அதே தானேங்க azeem சண்டை போடுறாரு, எவ்வளோ நாளும் சண்டை போடுறாரு, கத்துறாரு, ஒரு அரை மணி நேரத்தில் போயிட்டு அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டு சரளமாக பேசுகிறாரு. அது மட்டும் ஏன் உங்களுக்கு நடிப்பாக தெரியுது? அப்புறம் டாக்ஸிக் நான் அழுதுட்டு போயிடுவோம். ஆனால் azeem கட்ஸோட நின்னார், சத்தம் போட்டு ஃபேஸ் பண்ணார். அதனால் ஒரு அரகண்ட் அபியூசர். அப்புறம் தகாத வார்த்தைகள், கோபம் வந்தால் தகாத வார்த்தைகள் நிறையா விடுறாரு அப்படின்னாங்க. ஒன்று ராஜாங்கம் டாஸ்கில் வந்து பிரச்சனை பெருசாகும்போது சாப்பாட்டில் எச்சி துப்பி கொடுத்தால் உண்ணுவீர்களா அப்படின்னு கேட்டார். அதுக்கப்புறம் கட்ட பஞ்சாயத்தா யாருக்கிட்ட அப்படின்னு கேட்டார். அது ஒன்று. இன்னொன்று வந்து கேமில் அரசியல், கேம் மேடையை அரசியல் மேடையாக மாற்றாதீங்க அப்படின்னாரு. நிறையா தகாத வார்த்தைகள் விட்டாருன்னாங்க. வேற என்ன?
கோவம் வந்தால் பொண்ணுங்களெல்லாம் வாடி போடின்னு பேசுகிறாரு அப்படின்னாங்க. ஒரே ஒரு வாரம் தான் ஆயிஷாவை வாடி போடின்னு பேசினார். அதுக்கு கமல் சார் வந்து கண்டிச்சார் அப்படின்னுமே அதுக்கப்புறம் 14 வாரமும் அவர் யாரையும் போடி வாடின்னு சொல்லவே இல்லை. அந்த வாரம் பார்த்தீங்கன்னா கமல் சார் எபிசோடில் எல்லாருமே ரெட் கார்டு கொடுத்தாங்க. கமல் சார் வந்து உங்கள் பையனுக்காக நான் உங்களை கண்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கண்டித்ததும், ஏற்கனவே நம்ம அசீமுக்கு வந்து பையன் சென்டிமெண்ட் அதிகம், அதனால அவர் அந்த நிமிஷத்துலேயே அதை விட்டுட்டார். அதுக்கப்புறம் அவர் எல்லாத்தையும் பெர்ஃபெக்டாக தான் பேசினார். உண்மையிலேயே அவர் மாறிட்டார். ஒரு சிலர் வந்து எப்படி ஒரே வாரத்தில் மாறுவான், இதெல்லாம் நடக்கிற காரியமே, நடிக்கிறான் அப்படின்னாங்க. ஒரு சிலர் வந்து ஓ நீங்கள் உடனே மாறுவீங்க, நாங்கள் விட்டுருவோமா, அவர் டென்ஷன் ஆகலைன்னாலும் டென்ஷன் ஆகிற அளவுக்கு அவரை பேசி இழுத்து வச்சு செஞ்சாங்க. கமல் சாரே திட்டிட்டாரு, இவரை இனிமேல் வச்சு செஞ்சு இவரை வச்சே நம்ம மேலே வரணும் அப்படிங்கிற பிளானில் தான் இவரை டென்ஷன் ஆக்கி டென்ஷன் ஆக்கி டென்ஷன் ஆக்கி எல்லாரும் விளையாண்டாங்க. ஆனால் நீங்கள் எல்லாருமே பிளான் பண்ணி அசீமை டார்கெட் பண்ணுறீங்க, அவரை கார்னர் பண்ணுறீங்க அப்படிங்கிறதும் மக்களுக்கு தெரிஞ்சனால தான்.
ஆயிரக்கணக்கான சோஷியல் மீடியாவில் அவருக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ போட்டிருக்காங்க, நியாயமாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இது போக ஃபேன்ஸ் கிளப் நிறையா, அத்தனை பேருக்கு அவர் எவ்வளோ கொடுத்துருப்பாரு. Bigg Boss Tamil season 6 மக்கள் ஓட்டிங்கால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நியாயமான டைட்டில் வின்னர் azeem. ஆட்ட நாயகன் நீங்கள் தான், மக்கள் நாயகனும் நீங்கள் தான்.